வணக்கம் Aanmiga Ula நேயர்களே, தற்பொழுது நாம் ஜனவரி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதிக்குரிய தினப்பலன்களை காணவிருக்கின்றோம். இன்றைய கிழமையாகப்பட்டது புதன். இன்றைய நாளாகப்பட்ட நட்சத்திரம் என்று பார்க்கின்ற பொழுது சந்திர பகவான் துலாம் ராசியிலே சுவாதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கின்றார். இன்றைய திதியாகப்பட்டது அஷ்டமி திதி மாலை மூன்று மணி வரை, அதன் பிறகு நவமி பிறக்கின்றது. இனி உங்கள் ராசிக்குரிய இன்றைய தினப்பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசிக்குரிய இன்றைய தினப்பலன் அருமையாக இருக்கின்றது. ராசிக்கு மூன்றிலே செவ்வாய் மிக பலமாகவும், பத்திலே சூரியன், இரண்டிலே குரு யோகமாகவும் இருக்கின்றார்கள். இன்றைய நாளை பொறுத்தவரை சந்திரன் ஏழிலே அமர்ந்திருப்பது மிக சிறப்பானது. எனவே புதிய செயல்கள் வெற்றிகரமாக அமையும். எந்த ஒரு காரிய முயற்சியும் தைரியமாக இருங்கள். தொழில் வியாபாரம் மிகப்பெரிய லாபகரமான நாளாக அமையும். உத்தியோகம் மிக மிக உற்சாகம் சுறுசுறுப்பாக இருக்கும். எந்த ஒரு முயற்சியிலும் தைரியமாக வெற்றியை அடைவீர்கள். காரிய ஆற்றல் திறன் அதிகரிக்கும். மற்றபடி குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம், குழந்தைகளால் மகிழ்ச்சி, உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் நட்பு பாராட்டுவார்கள். இன்றைய நாளை பொறுத்தவரை மேஷத்துக்கு ஒரு மகத்தான வெற்றி, மிகப்பெரிய யோகமான நாளாக அமைந்திருக்கின்றது. ரிஷபராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் மூன்றுக்குரிய சந்திரன் ஆறிலே அமர்ந்திருப்பதனால் முயற்சியிலே தைரியமான முடிவுகளை எடுப்பீர்கள். செயல்கள் வெற்றிகரமாக அடையும். மனதிலே உற்சாகம் சுறுசுறுப்பு இருக்கும். ராசியாதிபதியான சுக்கிர பகவான் பத்திலே சனியோடு சேர்க்கை பெற்றிருக்கிறது பலம். எட்டில் புதன், மறைந்த புதன் நிறைந்த தனத்தை கொடுப்பார். எனவே புதன்கிழமை யோகமான நாள். தொழில் வியாபாரம் லாபகரமாக இருக்கும். தனலாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை உற்சாகம் சுறுசுறுப்பு, புதிய செயல்களை ஈடுபாட்டை காட்டக்கூடிய எண்ணம். எனவே ரிஷபராசிக்கு தொழில் வியாபார உத்தியோகம் மேன்மை பெறும். குடும்பத்தில் இன்றைய நாள் மகிழ்ச்சி சந்தோஷம், கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம். இன்றைய நாளை பொறுத்தவரை எந்த ஒரு செயலிலும் தைரியமாக ஈடுபடக்கூடிய உடல்நல ஆரோக்கியம் பலமாக இருப்பதனால் வெற்றிக்குரிய நாள் இன்றைய நாள். மிதுன ராசிக்கு இன்றைய தினம் அருமையான நாளாக அமைந்திருக்கிறது. புதிய செயல்கள் தைரியமாக ஈடுபடுங்கள். ராசிக்கு ஒன்பதிலே சுக்கிரன் மற்றும் சனி சேர்க்கை சிறப்பு. புதன்கிழமை உங்கள் ராசிக்குரிய கிழமை. தொழில் வியாபாரம் வெற்றிகரமாக அமையும். லாபம் இன்றைய நாள் அதிகரிக்க செய்யும். உங்களுடைய எண்ணங்கள் தெளிவாக இருக்கும். தைரியமான முடிவுகள் எடுப்பீர்கள். பொருளாதார முன்னேற்றம் தொழில் வியாபாரத்தில் சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்த உற்சாகம் சுறுசுறுப்பு, வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை, உயரதிகாரிகள் இன்றைய நாள் நட்பு பாராட்டுவார்கள். குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம், உற்சாகம் சுறுசுறுப்பு, ராகுவோடைய நட்சத்திரம் இருக்கின்ற பலம். இன்றைய நாளை பொறுத்து ராகு பத்தில் இருப்பது உங்களுக்கு யோகம். ஆகையால் தொழில் வியாபார உத்தியோகத்தில் மேன்மை, குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவி உள்ள அன்பு பாசம், குழந்தைகளால் மகிழ்ச்சி என்றால் நன்றாக இருக்கிறது. எனவே மிதுன ராசிக்கு மேன்மையான நாள் இன்றைய நாள்.
கடகராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் சந்திரன் ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்கின்ற பலம் உங்களுக்கு சிறப்பான முயற்சியான எண்ணங்கள் இருக்கும். மற்றும் ஆறிலே புதன் உங்களுக்கு யோகத்தை தருகிறார். எனவே பத் பதினொன்றிலே இருக்கின்ற குருவும் பலத்தை காட்டுகிறார். ஆகையால் தொழில் வியாபாரம் லாபகரமாக இருக்கும். முயற்சி தைரியமாக இருப்பீர்கள். மூன்றுக்குரியவராகப்பட்ட புதனுடைய கிழமை புதன் ஆறில் இருக்கின்றது யோகம் என்றால் முயற்சியிலே வெற்றி இருக்கிறது. தொழில் வியாபாரம் லாபகரம் என்றால் உத்தியோகத்தில் புதிய முயற்சி எடுப்பீர்கள். அவற்றில் நீங்கள் பயனடைவீர்கள். ஆரோக்கியமான பாராட்டுகளை பெறுவீர்கள். குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம் இவையெல்லாம் சிறப்பாக இருக்கும். மற்றபடி இன்று கடகராசிக்கு வெற்றியும் நன்மையும் கொண்ட தினம். புதிய முயற்சியில் தைரியமாக ஈடுபடுங்கள். சிம்ம ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் லாபத்தில் செவ்வாய், ஆறிலே சூரியன் மிக பலமாக இருக்கின்ற யோகம். இன்றைய நாள் சந்திரன் உங்களுக்கு மூன்றிலே முயற்சியிலே தைரியத்தை கொடுப்பார். புதிய முயற்சியிலும் ஈடுபடுவீர்கள். எனவே தொழில் வியாபாரம் வெற்றிகரமாக அமையும். லாபமான நாள். லாபத்தில் செவ்வாய் யோகாதிபதி அமர்ந்திருக்கிறார். புதிய செயல்கள் தைரியமாக ஈடுபடலாம். உத்தியோகத்தை பொறுத்தவரை உற்சாகம், சுறுசுறுப்பு, உயரதிகாரிகளுடைய பாராட்டுகளை பெறுவீர்கள். எந்த ஒரு விஷயமும் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றியாக அமையும். கணவன் மனைவி உறவு மற்றும் குழந்தைகளிடம் சந்தோஷம் இருக்கும். இவையெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆகையால் சிம்மராசிக்கு எந்த ஒரு புதிய முயற்சியும் தைரியமாக இருக்கும். ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருக்கும். நண்பர்களால் ஆதாயம். வெற்றிக்குரிய நாள் உங்களுக்கு இன்றைய தினம். கன்னி ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் நான்கிலே புதன் மற்றும் ஒன்பதிலே குரு உங்களுக்கு மிக சிறப்பாக, ஆறிலே சனி என்று யோகத்தை தருகிறார். புதன்கிழமை உங்கள் ராசிக்குரிய கிழமை. தொழில் வியாபாரம் மிக லாபகரமாக இருக்கும். புதிய முயற்சியிலே வெற்றி அமையும். புதிய மன சிந்தனைகள் நன்றாக இருக்கும். எண்ண ஓட்டம் நன்றாக இருக்கும். உத்தியோகம் உற்சாகம், சுறுசுறுப்பு, உயரதிகாரிகளும் பாராட்டு. குடும்பத்தில் கணவன் மனைவி உறவு அண்மையாக இருக்கும். குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாவற்றிலும் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதாக கன்னிராசிக்கு இன்றைய நாள் மிக அற்புதமான மகிழ்ச்சியான நாள். துலாம் ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்கள் ராசியிலே சந்திரன், மனதிலே தெளிவு, உற்சாகம், சுறுசுறுப்பு. உத்தியோகத்தை தொழில் வியாபாரத்தை பொறுத்தவர் லாபம் கொண்ட தினம். உத்தியோகத்தை பொறுத்தவர் உற்சாகமான நாள். லாபம் மட்டும் அதிகரிக்காமல் புதிய தொழில் வியாபாரத்துக்குரிய ஒரு சிந்தனைகள் வரும். இன்றைய நாள் அவற்றை நீங்கள் செயல்படுத்தும் செய்யுங்கள். கிழமை புதன் அல்லவா, யோகத்தை தருகின்ற புதன் மூன்றிலே இருக்கின்ற பலம். ஆகையால் இன்றைய நாளை பொறுத்தவரை உத்தியோகம் உற்சாகம், புதிய முயற்சியிலே வெற்றி, குடும்பத்தில் கணவன் மனைவி உறவிலே மகிழ்ச்சி, குழந்தைகளால் சந்தோஷம், உடல்நலத்தில் நல்ல ஆரோக்கியம் ஆறுதலாக இருப்பனா. எனவே இன்றைய நாள் உங்களுக்கான நாள். புதிய முயற்சியில் தைரியமாக இருப்ப வெற்றி உங்கள் பக்கமே. விருச்சிக ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் எட்டிலே செவ்வாய், பத்து பாக்கியாதிபதியான சந்திரன், பனிரெண்டிலே ராகு ஓடி நட்சத்திரம். எனவே இன்றைய நாளை பொறுத்தவரை எந்த ஒரு புதிய முயற்சியும் பொறுமை காட்ட வேண்டியது நல்லது. புதன்கிழமை உங்களுக்கு பகை கொண்டவர் கிழமை. எனவே தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை பெரிய முதலீடு இன்றைய நாள் தவிர்ப்பது நல்லது. மற்றபடி லாபம் கொண்ட தினம்தான். ஆனாலும் பெரிய முதலீடுகள் கொடுப்பது வந்து தவிர்ப்பதும், கொடுக்கல் வாங்கலிலே கவனம். யாருக்கும் இன்றைய நாள் ஜாமீன் போடாதீர்கள். உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்கள் வேலையில முழு கவனத்தை செலுத்துங்கள். மற்ற விஷயத்தில் இன்றைய நாள் தலையிடாமல் இருப்பது நல்லது. ஏழில் குரு உங்களுக்கு சாதகமாகவே இருக்கின்றார். மூன்றிலே சூரியன் பலமாக இருக்கிறார்.
இருந்தாலும் சந்திரன் உங்களுக்கு பன்னிரெண்டு பொறுமை காட்டுவதும் நிதானமாக இருப்பதும் நல்லது. குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், கணவன் மனைவி உறவில் அன்பு, குழந்தைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சியே. இந்த நாளை பொறுத்தவரை புதிய முயற்சியிலே பொறுமை, நிதானம், வார்த்தையிலே கொஞ்சம் பொறுமை, மற்றபடி கவனம் இருந்தால் இன்றைய நாள் மகிழ்ச்சியே. தனுசு ராசியை பொறுத்தவரை லாபத்தில் அமர்ந்திருக்கின்ற சந்திரன் பலத்தை காட்டுகின்றார். இன்றைய நாளை பொறுத்தவரை புதன்கிழமை ராசியிலே புதன் அமர்ந்திருக்கின்றார். எனவே உங்களுடைய எண்ணங்கள் தெளிவாகவும் சிந்தனை முயற்சியிலே உங்களுக்கு பயமில்லாத ஒரு நாளாக இருக்கும். ஆகையால் இன்றைய நாளை பொறுத்தவரை காரிய முயற்சி இருக்கும். ஆனாலும் எந்த ஒரு செயலிலே ஈடுபடுகின்ற பொழுதும் கொஞ்சம் பொறுமை அஷ்டமி என்பதினால், ஆனாலும் தொழில் வியாபாரத்தில் லாபம் நன்றாகவே அதிகரிக்க செய்யும். நன்றான நாளாக, நல்ல நாளாகவே இருக்கிறது. உத்தியோகத்தை பொறுத்தவரை செயல்கள் உற்சாகமாக இருக்கும். கோபம் இல்லாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். செவ்வாய் ராசியை பார்ப்பார். மற்றபடி உயரதிகாரி நட்பு பாராட்டுவார்கள். உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், கணவன் மனைவியிலே அன்பு, பாசம் எவையெல்லாம் எந்த விதத்திலும் மகிழ்ச்சியாகவே இருக்கும். மொத்தத்தில் தனுசு ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்களுடைய செயல்கள் சிறப்பாக இருக்கும். கோபம் இல்லாமல் பார்த்து கொண்டால் மிக மகிழ்ச்சியான நாள் இன்றைய நாள். மகர ராசியை பொறுத்தவரை பத்தில் அமர்ந்திருக்கின்ற சந்திரன் ராகுவோடி நட்சத்திரம் இருப்பதால் மூன்றில் ராகு இருக்கின்ற பலம் கொண்ட தினம் இன்றைய நாள். புதன்கிழமை உங்களுக்கு எப்பொழுதும் யோகத்தை தரும். தொழில் வியாபாரம் லாபகரமாக இருக்கும். முயற்சியிலே வெற்றி இருக்கிறது. உங்களுடைய உத்தியோகத்தில் உற்சாகம், சுறுசுறுப்பு, நல்ல செய்தி உங்களுக்கு வரும். உயரதிகாரிகள் சில நல்ல பொறுப்புகளையும் உங்களுக்கு ஒரு நம்பிக்கையும் தருவார்கள். இன்றைய நாளை பொறுத்தவரை உங்களுக்கு ஒரு வெற்றி இருக்கிறது. குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், கணவன் மனைவியிலே அன்பு, பாசம், குழந்தைகளால் நல்ல ஒரு செய்தி, நல்ல மகிழ்ச்சி. இன்றைய நாளை பொறுத்தவரை மகர ராசிக்கு ஒரு மகத்தான நாள். எந்த ஒரு புதிய முயற்சியும் வெற்றியாகவே உங்களுக்கு அமையும். கும்பராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் ராகுவோடைய நட்சத்திரம். ராகுவோ உங்களோட ராசிக்கு இரண்டில் இருக்கிற வார்த்தையிலே இன்றைய நாள் கவனம். பொருளாதார ரீதியாக பெரிய முதலீடு இருப்பது எச்சரிக்கை. மற்றபடி தொழில் வியாபாரத்தில் உங்களுடைய வரவுகள் சிறப்பாக இருக்கும். யாரையும் நம்பி இன்று பணம் மட்டும் கொடுக்காதீர்கள். யாருக்கும் ஜாமீன் போடுவது வேண்டாம். மற்றபடி வரவுகள் திருப்திகரமாகவே இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்கள் வார்த்தையிலே இன்று உங்களை கொஞ்சம் கிண்டல் செய்வார்கள். உங்கள் வார்த்தையிலே ஏதாவது பிடுங்க பார்ப்பார்கள். ஆகையால் இந்த நாள் உங்களுடைய ஆயுதம் எது என்றால் மௌனம். இன்றைய நாளை பொறுத்தவரை வார்த்தையிலே மிக கவனம். குடும்பத்தை பொறுத்தவரை கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லுங்கள். இன்றைய நாளை பொறுத்தவரை தேவையில்லாத விஷயத்தில் கோபப்படாதீர்கள். ஆகையால் இன்றைய நாளை பொறுத்தவரை கும்பராசிக்கு கொஞ்சம் பொறுமை, நிதானம், மற்றவர்கள் விஷயத்தில் கவனம் இருக்க வேண்டும். இன்றைய நாளை பொறுத்தவரை கொஞ்சம் நிதானம் தேவை. மீன ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் சந்திராஷ்டமம். ராகுவோடைய நட்சத்திரம் வேறு, ராசியிலே ராகு வேறு இருக்கின்றார். எனவே சிந்தனையிலே கொஞ்சம் தடுமாற்றம் ஏற்படும். எந்த ஒரு விஷயத்திலும் பதற்றப்படுவீர்கள். முடிவில் எடுப்பதில் சிரமப்படுவீர்கள். எனவே இன்றைய நாள் கொஞ்சம் பொறுமை காட்டுவதே நல்லது. இருப்பினும் பதினொன்னிலே சூரியன், பத்திலே புதன் பாதகமில்லாத ஒரு மனநிலையை கொடுப்பார்கள். ஆனால் முடிவெடுப்பதிலே சிரமப்படுவீர்கள். எனவே தொழில் வியாபாரத்தில் இன்றைய நாள் உங்கள் வேலையிலே உங்கள் பொருளாதார விஷயத்தில், பண விஷயத்தில் கவனம் காட்டுவது நல்லது. மற்ற விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. உத்தியோகத்தை பொறுத்த உங்கள் வேலையிலே முழு கவனத்தை செலுத்துங்கள். மற்ற விஷயத்தில் இன்று தலையிட வேண்டாம்.
முடிந்தவரை நீங்கள் எந்த ஒரு கவனமும் கவனமாக இருப்பது நல்லது. கணவன் மனைவி உறவிலெல்லாம் இன்றைய நாள் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இருக்கும். உற்றார் உறவினர்கள் மற்றும் நண்பர்களால் இன்றைய நாள் பிரச்சனைகள் தான் இருக்கிறது, கொஞ்சம் கவனம் வேண்டும். ஆகையால் மீனராசிக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டமம் என்பதால் நிதானம், பொறுமை, ராசியிலே ராகு இருப்பதனால் எச்சரிக்கை தேவை. இதுவரை நாம் பார்த்தது ஜனவரி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதிக்குரிய தினப்பலன். இனி நான் நாளை தினத்தில் உங்களை சந்திக்கிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.